இந்த ஊருக்கெல்லாம் வந்து வந்து வந்திருக்கேன் நான். மேடுலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்களேன், கீழே அந்த மொத்த ஊருமே கீழே இருக்குது பாருங்க. மகாராஷ்டிரா பஸ்ஸு பார்த்துருக்கீங்களா? புது பஸ்லாம் விட்டாங்க பாருங்க, மஞ்சள் கலர். அந்த மாதிரி பஸ் ரேஞ்சு தான் போகுது பாருங்க. ஒரு பஸ்ஸு பிரேக் டவுன் போல். School bus. Good morning guys, welcome back to channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கரஞ்சிக்கு முன்னாடி இருக்க ஒரு தாபாவில் கொண்டு வந்து நைட்டு நிறுத்தினேன். அதாவது நைட்டுனா ரொம்ப நேரம் ஆகலை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது. டைமிங் சரி பார்த்தாச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு, கிளம்பலாம் வாங்க. இங்கேருந்து நேராக வந்து கம்பெனிக்கு போக முடியுமா தெரியல. ஏன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. எவ்வளோ நேரம் ஓட்ட முடியும்னு தெரியல. ஏன்னா பாதி தூக்கம்தான் இருக்குது. கொஞ்ச நேரம் தான் சும்மா ரிலாக்ஸ் தான் பண்ணது. தூங்கமாக தூங்க தூக்கமாக தூங்கலை. சரி வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். ஆள் நடமாட்டமே இல்லாத ரோடு மாதிரியே இருக்குது. நல்லாவே குளிருது. என்கிட்ட ஜர்க்கினும் இல்லை, அந்த கேப்பும் இல்லை. கொஞ்சம் நல்லா குளிருது. அங்கே போய் பார்த்தா தெரியும் அங்கே எப்படி இருக்குன்னு. எப்படியாவது சமாளிக்க முடியுமா இல்லை நான் மறுபடியும் வாங்குற மாதிரி வைக்குமான்னு தெரியல. போய் பார்க்கலாம். கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம் டீ குடிக்கலான்னு. வா, இறங்கி ஏறினா அவ்வளோதான் பழகுது. இந்த ட்ரிப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான் ரெஸ்ட்டு. மற்றபடி லாங் ரெஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. ஆ டீ குடிச்சிட்டு வரோம். ஏ முக்காடு போட்டுனுக்கத்த பாருங்க, எல்லாம் இந்த சேஃப்டியாக வந்துட்டு இருக்குதுங்க. குல்லா குரங்கு குல்லா ஜர்க்கின் எல்லாம் நான் ஒன்றே எடுத்துன்னு வரல, எல்லாத்தையும் வீட்டில் போட்டு வந்துட்டேன்.
ஆமாம், வீட்டு போட்டு வந்துட்டார்.
பையா சாயா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. ஐயோ, நான் எப்போ ஐயோ நான் வாங்கிவிடு. சீக்கிரம் ஜாஸ்தியாக கொடுக்குறேன்.
ஆ குளிர் குளிருது, செம குளிர் குளிருது. கிளம்பலாம். இப்படியே போனா அங்கே போயிட்டு சொட்டர் கிட்டலாம் வாங்க வச்சிரும் போல. இந்த குளிர் குளிருது.
இவ்வளோ குளிர்லேயும் நம்ம நடுங்குறோம், இங்கே இருக்கிறவங்களுக்கு பழகி போச்சு. ஜர்க்கின்னு சொட்ரு எல்லாம் போட்டுட்டு மூஞ்சி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இந்த குளிர் இந்த அன்டைமில் கூட போலீஸ் வசூல் பண்ணுறாங்க. நம்மளுக்கு தான் இது குளிர், அவங்களுக்கு அது பழக்கமாயிடுச்சு இல்லையா? இருந்தாலும் அந்த வசூல் பண்ணுற வேலையை மட்டும் விட மாட்டேங்கிறாங்க. வசூல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓ வா, என்னடா இது இதை தூக்கி தூக்கி போடுது. எம்டி வண்டி ஓட்டினாலே தான் ஒரு இது. ஐயோ, சரியான தூக்கி தூக்கி போட்டுருச்சு. பரவாயில்ல. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது லிங்கங்காடு ஊர். லிங்கங்காடு ஊருக்கிட்டலாம் போயிட்டுருக்கேன். இப்போ ரயில்வே பிரிட்ஜு மேலே ஏறிட்டுருக்கேன். இந்த ரயில்வே பிரிட்ஜு கட்டாததுக்கு முன்னாடி சிங்கிள் ரோடு, அதாவது அங்கேருந்து ஃபோர் லைன் வரும், இங்கே மட்டும் சிங்கிள் லைன் இருக்கும். டிராஃபிக்னா டிராஃபிக், அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். ரயில்வே கேட்டு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும் இந்த ரயில்வே கேட்டை தாண்டறதுக்கு. அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போனால் நாக்பூர் சிட்டி உள்ளார போய்டும். நம்ம அவுட்ரு ரோட்டில் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ரோடு வந்து எப்போ இருந்தோ போட்டு போட்டு இப்போ தான் ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க போல. இது முடிச்சதுக்கப்புறம் இப்போ தான் வரேன் இந்த ரோட்டில். ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்புறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா விடிஞ்சிருச்சு. வண்டி வந்து இன்னும் செம போடு போட்டுன்னு வந்தாச்சு. வேற என்ன பண்ண முடியும்? இன்னும் கொஞ்ச நேரம் இதுக்குள்ள கம்பெனிக்கு போய் ஆகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கு இன்னும் பேலன்ஸ். அதுக்குள்ளே போகணும். குளிருது ஆனால் பயங்கரமாக, கையெல்லாம் விரைச்சிக்கிச்சு. கீழே இறங்கி போயிட்டு வந்தாலே கண்ணாடி இறங்கினாலே ஜில்லு ஜில்லுன்னு காத்தடிக்குது, ஏசி மாதிரி. ரொம்ப நாள் கழிச்சு குளிர் கொஞ்சம் தெரியுது இப்போதான் உடம்புக்கு.
கைஸ் ஒன்றும் முடியல, ரொம்ப டயர்டு ஒரு பக்கம் இருக்கு, குளிர் ஒரு பக்கம் இருக்கு. கம்பெனிக்கு வந்து போகணும் சீக்கிரமா. இன்னும் எதுவும் ஃபோன் வரல, ஃபோன் வர ஆரம்பிச்சிடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். எப்படியும் இன்னும் இங்கே தான் போகிறீங்களா அப்படின்னு. இன்னொரு ஒன்றரை மணி நேரம் இல்லை அதிகபட்சம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம் கம்பெனிக்கு. இந்த ரோடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும். அதே மாதிரி ஹில்ஸ் பிளேஸ் வேறு, இது மேலே அப் அண்ட் டவுன் ஏறி ஏறி தான் இறங்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் போய் ஆகணும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஆறரை முக்கால் மணி ஆகுது. ஆமாம், ஆறே முக்கால் ஆகுது. ஒரு எட்டு மணிக்குள்ளே எப்படினாவது கம்பெனிக்கு போயிட்டோன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கம்பெனியில் என்ட்ரி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. எல்லாம் ஒரு நாள் டிலே ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில நேரத்தில். அதை பார்த்துட்டு தான் போயிட்டுருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க போகலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொண்டாலின்ற ஊருக்குள்ளே போயிட்டுருக்கேன். இந்த ஊருக்கெல்லாம் வந்து வந்து வந்திருக்கேன் நான். ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒரு கம்பெனிக்கு லோடுக்கு வந்து எதனா வாங்கணும்னா இந்த ஊருக்கு தான் வருவோம். அதனால் அந்த ஊருக்கெல்லாம் வந்திருக்கேன். இந்த ரோட்லேருந்து நேராக போனால் இது வந்து நேராக அமராவதி ரோடு. அமராவதிக்கும் பாதிக்கு பாதி நம்ம இப்போ போனோம். ஆர்வி, ஆமாம் அந்த ஊர் பேர் வந்து ஆர்வி. அந்த அதுக்கிட்ட போனோம் இப்போ. இது வந்து இந்த ஊர் ஸ்கூல். காய்ஸ் ஆந்திரா தெலுங்கானாலாம் எப்படி இருந்தது பார்த்து பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. மகாராஷ்டிராவை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஆந்திரா தெலுங்கானாலாம் நீங்கள் எல்லாம் விவசாயம் பச்சை பசேல்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த சைடு அவ்வளோ விவசாயமே கிடையாது, ஃபுல்லாக காடு தான். இப்போ வெயில் டைமு, அதாவது நைட்டில் பனி அதிகமாக இருக்கும், காலையில் வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க, சுத்தமாக ப எல்லாம் காஞ்சி போயிருக்கு. இந்த மழை டைம் வந்துச்சுன்னா மட்டும் எல்லாம் பொதாரி மாரி ஆகிடும், எல்லா செடி திபு திபுன்னு வளர்ந்துடும். ஆனால் கொஞ்ச நாள்லேயே இப்போ எல்லாம் கொட்டும், எல்லாம் கொட்டி மறுபடியும் தான் வளரும். நம்ம தமிழ்நாடுக்கும் ஆந்திராவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதோடிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இது எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். ஃபுல்லாக இது ஃபுல்லாக மலை மாரி தான் ஏறி ஏறி இறங்கும். இந்த இடத்துல விவசாயன்றதே கம்மி தான். மேடுலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேன். பாருங்களேன், கீழே அந்த மொத்த ஊருமே கீழே இருக்கு பாருங்க.
அமராவதி இன்னும் எண்பது கிலோமீட்டர் இருக்குது. அதில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் போனால் கூட இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. ஐநூற்றி முப்பது ரூபா இந்த ஒரு டோலு. இன்னும் மூணு வண்டி வரணும் டோல்கேட்டு பாஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கிலோமீட்டர், அது முப்பது கிலோமீட்டர் சொன்னாங்க டோல்கேட்லேருந்து. இதுக்கப்புறம் வந்து மேப்பு போட்டுக்கலாம். மேப்பு போட்டு கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ அவங்க மூணு பேரையும் நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். வரட்டும், அந்த வண்டி வந்த உடனே பாஸ் ஆகட்டும். ஆ ஓகே, வண்டி வந்துடுச்சு, வாங்க கிளம்பலாம். எஸ், மகாராஷ்டிரா பஸ்ஸு பார்த்துருக்கீங்களா? அதாவது நம்ம ஊரில் இந்த பச்சை கலரு புது பஸ்லாம் விட்டாங்க பாருங்க, மஞ்சள் கலரு, அந்த மாதிரி பஸ் ரேஞ்சு தான் போகுது பாருங்க. நம்ம ஊர் டவுன் பஸ்ஸோட மோசமாக இருக்கா? ஆனால் இதுதான் வந்து இங்கே மகாராஷ்டிரா லைனில் ஓடுறது வந்து ஒரு நூ நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே Travel பண்ணும் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு தான் அது. எந்த மாதிரி இருக்குது பாருங்க. அந்த வண்டி அவ்வளோ மெதுவாக ஏறிட்டு இருக்க. ஓ, டவுன் இறங்க போகிறோம். ஆயிஷ், இந்த டவுனு இறங்க போகிறோம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆ, மரமாக இருக்குது. அப்படியே பாருங்க கீழே எவ்வளோ இதில் கீழே இருக்குது பாருங்க. டேர்னிங் வேறு அதில் ஸ்லோ ஸ்லோ இதுமாரி டேர்னிங்கில் கியரில் போங்க, நியூட்ரல் பண்ணாதீங்க. அதே மாதிரி இதுவும் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு பஸ்ஸு பிரேக் டவுன் போல் ஹீல்ஸில், அதாவது அவங்களுக்கு ஹீல்ஸு எனக்கு டவுனு.
ஸ்கூல் பசங்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆ இடமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஏ ஏகப்பட்ட டேர்னிங் வருது, பரவாயில்லையே, அந்த இடம் நல்லா இருக்கு. எப்படியும் நம்ம வண்டி இதில் லோடு வண்டி ஏறும் போதெல்லாம் திணறும் உட்காந்துட்டு. இன்னொரு டேர்னிங்க, நாலஞ்சு டேர்னிங் வருது காய்ஸ். எல்லாமே ஷார்ப்பான, கொஞ்சம் ஷார்ப்லாம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. எப்படியும் அந்த டவுனு கீழே இறங்குற வரைக்கும் இறங்கணும்னு நினைக்கிறேன். வெறும் மேலே ஏறுற வண்டி எல்லாம் மெதுவாக ஏறிக்கிட்டு இருக்கு. டேர்னிங் டேர்னிங் ஏகப்பட்ட டேர்னிங். பா இந்த வீடியோவிலே இந்த ஒரு சீனு தான் பார்க்கவே நல்லா இருக்கும். அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று, இன்னும் பச்சை பசேல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. இருந்தாலும் டவுன் ஹில்லு பெண்ட் ஆகி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி வளைஞ்சு வளைஞ்சு வந்தாச்சு கீழே. இந்த வண்டி பாருங்க எவ்வளோ மெதுவாக ஏறிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், கீழே இறங்கியாச்சு. கம்பெனி தான் காட்டுது. ஓ பார்க்கிங். கம்பெனிக்கு வந்தாச்சு. தண்ணி கோடா ஒன்று ஓடுது. ஓகே, வண்டி கரெக்டாக தான் நிற்கிது. சரி ஓகே, என்ன ஏதுன்னு டீட்டெயில் போயிட்டு கேட்போம். என்ட்ரி பண்ணுற மாதிரினா என்ட்ரி பண்ணிவிட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்து சொல்லலாம். கேஸ் ஃபைல்லாம் போயிட்டு என்ட்ரி பண்ணிட்டு வந்தாச்சு. வேலை முடிஞ்சுது, கம்பெனிக்கு வந்தாச்சு. லோடிங் எப்போ கூப்பிடுவாங்கன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே காய்ஸ், நான் இந்த Video இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் லோடிங்க்கு எப்போ கூப்பிட்றாங்கன்னு ஏதுன்னு பார்த்துட்டு பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து ஃபோன் வந்து உள்ளே அலோடாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பாய்.